ஜென்ரலாகவே ராகு கேது சனி இவர்கள் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்பொழுது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக, அதுவும் சூரியன் வீட்டிலேயே கேது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது பித்ருக்கள் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக இவர்களுக்கு உண்டு. அண்ட் குருவும் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். திருமண யோகங்கள் வருவது, சந்ததி விருத்தி, நல்ல குழந்தைகள் பிறக்கிறது, இதெல்லாம் இவர்களுக்கு இருக்கும். வேலை விஷயத்துலையுமே இது வரைக்கும் தடையாக இருந்த கேது பகவான் இவர்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் எப்படி உங்களுடைய அடுத்த இரண்டு இரண்டு ஆண்டு காலம் எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண விஷயத்தில் இதுக்கு மேலே டிலே பண்ணாமல் யோசிக்காமல் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க கூட ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி தான் குழந்தை பாக்கியம். இந்த நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது கூட பிறந்தவர்களிடத்தில் சொத்து சண்டைகள், அப்புறம் புதுசாக ஏற்படக்கூடிய நண்பர்கள் மூலமாக வியாபாரத்தில் ஏதாவது ஒரு குழப்பங்கள். அதனால் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்து அதை பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கலாம். பெண்களுக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தை பாக்கியம், திருமண யோகங்கள். இவங்க நிச்சயமாக இப்போ கேது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது வரைக்கும் நான் பித்ரு காரியம் பண்ணலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். சாலகிராம தானம் வந்து பண்ணலாம். அது நல்லா பூஜை பண்ணுறவங்களுக்கு கொடுக்கறது நல்லது. ஸோ இது வந்து குரு ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது அவங்க குலதெய்வத்தை அனுகிரகமும் கண்டிப்பாக இருக்கும். ராகு கேது மூன்றாம் இடத்திலிருந்து பாக்கியத்திலையும் கேது பகவான் இருக்கும் பொழுது சாலகிராம தானம் பண்ணலாம்.